நான் தெரியறேன்னா ஓகே இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் ப்ரெஸ்க்கு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் தேங்க்யூ ராஜேஷ் சார் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் ஐ ஃபீல் வெரி ஆனர்ட் டு பி ஸ்டாண்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்னைக்கு என்னோட வெப் சீரிஸ் லான்ச் ஆகிருக்கு ஸோ ஐ ஹோப் எவ்ரி ஒன் லைக்ஸ் இட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜி ஃபைவ்க்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் ஜிஃபை கவுஷிக் சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மை ப்ரொடியூசர் சார் தேங்க்ஸ் அலாட் அதெல்லாம் தாண்டி டிரெக்டர் சார் தேங்க்ஸ் அலாட் பிகாஸ் அவர் ஓகே சொன்னாதானு ஸோ ஐ வாண்ட் டு சே தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் பட் தேர் ஆர் ஃபியூ பீப்புள் சில பேரை நான் ஸ்பெசிஃபிக்காக தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் அதில் ஃபர்ஸ்ட் வர்றது என்னோட கோ ஸ்டார் விவேக் ஓகே ஸோ ஹி வாஸ் சோ ஃபார் இத்தனை இத்தனை வருஷம் நான் நடித்ததில்ல ஐ திங்க் இவ்வளோ ஜாலியாக இருந்ததில்லை இந்த டீமே இவ்வளோ ஜாலியான டீம் பிகாஸ் அவங்கள பத்தி சொல்லணும்னு அவசியமே இல்லை வெரி ஹாப்பி தட் ஐ ஒர்க் வித் ஹிம் அவர் கூட வந்த காம்பினேஷன்ஸ்லாம் ஐ வாஸ் லைக் ரியலி ஹாப்பி ரொம்ப ஜாலியாக இருந்தது அண்ட் மனோஜ் அண்ணா மனோஜனா யோதேர் யா ஹீஸ் தி அசோசியேட் டைரக்டர் அண்ட் ஆனா ஆக்சுவலி எனக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் அவர் அசோசியேட் டிரெக்டர்னு தெரியல ஆல்வேஸ் வந்துட்டு இது ரெடியா அது ரெடியா ஹி வாஸ் ஆல்வேஸ் பிஸி ஆல் த டைம் சோ நான் யோசிச்சுட்டு இருந்தேன் யார் இவர் இவ்வளோ இதுவா இருக்கிறாரு அப்படின்னு அப்புறமா லேட்டர் ஆன் ஐ ஆஸ்ட் பீப்புள் ஹூ இஸ் இ தென் ஐ கேம் டு நோ ஹீஸ் அசோசியேட் டைரக்டர் பட் ஆக்சுவலி அவர் அசோசியேட் டைரக்டர் மாதிரியே இல்ல ஹி ஹி வாஸ் லைக் அ ஃபேமிலி மெம்பர் ஸோ இஃப் ஐம் ஹங்கிரி எனக்கு பஸ்ட் ஆலும் லைக் இட் anything i have any problem i go to manojana so he's a very sweet person and uh, when i want to uh, when i come to rajesh sir uh, uh, one of the most creative uh, directors i can say romba creative sense Jasti, and on the konja kuda director i think he had worked in bollywood if i am not wrong சார் இஃப் ஐ எம் நாட் ராங்ஸ் ஒர்க்டு வெரி பிக் மூவிஸ் இன் பாலிவுட் சோ அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த திம் இருக்கும் பாத்தியா திமுரு அந்த ஒரு கோபம் ஒரு ஆட்டிடியூட் ரஃபா இருப்பாங்க அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட இல்லை ஓகே நானே சஜஷன் சொன்னாலும் நானே சஜஷன் சொன்னாலுமே ஏத்துக்கிற ஒரு பர்சன் சோ டிரெக்டர் சார் இஸ் அமேசிங் அமேசிங் ஆஸ் அ ஹியூமன் ஆஸ் அ டிரெக்டர் ஆன் தி ஹோல் ஹி இஸ் அமேசிங் ராஜேஷ் சார் சோ ஹாப்பி டு ஹாவ் ஒர்க் வித் யூ And where uh, I are, I want to say about uh, all my co-stars. Um, th there is this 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 lady, beautiful lady Devika. Okay, Devika, please show yourself. She is one person. encourage uh, If I am low, I encourage She is one person who keeps encouraging everyone. Uh, there is Rosalind who always uh, keeps making herself better. she's you know, always grooming herself and. Uh, she's like, okay, so she's always, you know, correcting herself, improving herself. So I got to learn a lot. There's one another lady director here, Manju. So, you know. <laughs> yeah. So she's also, you know, so everyone, men and I don't know the names, I'm so sorry, but everyone on the whole, the team was so much fun. Manohar sir is missing here. So I'm like, you know, Manohar sir was a great support.

முதல்ல கௌஷிக் சார் ஆரம்பித்த மாதிரி ஐந்தாம் வீதம் ஒரு மேடை இடைக்கடைக்கில் தேங்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவ்வளோ ரீச் அவ்வளோ ஒரு ஹிட் அது ஜிக்கு மட்டும் இல்லை எங்கள் எல்லார் வாழ்க்கையும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அது க்ரியேட் பண்ணிச்சு அதை நீங்கள் எடுத்து சொல்லி கிட்ட கொண்டு போய் சேர்த்தனால தான் ஸோ அதே ஒரு கொண்டு போய் சேர்க்குறது வந்து செருப்புகள் ஜாகிரதைக்கும் நீங்கள் நான் நம்புகிறேன் நீங்கள் எழுதுனால தான் நான் இது இப்போ இங்கே நிற்கிறேன் மேலும் மேலும் நான் நிற்கணுன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது அது நம்பிக்கை நீங்களும் வைங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ அண்ட் மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்குமே மரியாதைக்குரிய வணக்கங்களும் நன்றிகளும் சில பேர் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைரக்டர் ராஜேஷ் சார் தேங்க்யூ ஸோ மச் இங்கே வந்து எங்களை எல்லோரையும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி ஃபர்ஸ்ட் ஜி ஜியில் கௌஷிக் சார் சார் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஐ ரெஸ்பெக்ட் யூ அண்ட் ஒவ்வொரு இது தேர்ட் ப்ராஜெக்ட் எனக்கு அண்ட் நம்பிக்கை தட் இஸ் இப்போ வளர்ந்து வரும்போது வந்து நிறைய பேர் நம்ம எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது ட்ரஸ்ட் பண்ணி இந்த மீடியால மட்டும் பேசுறது இல்லை ஒவ்வொரு முறையும் என்னை கைட் பண்றதும் சரி எனக்கு சொல்லிக் கொடுக்கறதும் சரி தேங்க்யூ சோ மச் சார் சிஜு சார் ஹி இஸ் நாட் இயர் சோ தேங்க்யூ சிஜு சார் டூ தேங்க்யூ அண்ட் எஸ் எஸ் குரூப் சிங்காவாளன் சார் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப ஒரு சூழ்நிலை சரியில்லை அந்த டைமில் மழையெல்லாம் இருந்தது ஸோ விர் நாட் வெரி ஷியோர் எப்போ இது முடிக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னு ஸோ அதில் ஸ்ட்ராங்காக நின்று பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நின்று தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் என்ன பார்க்கும்போது சொல்லியிருந்தாரு அவன் இவ்வளோ சீக்கிரம் ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கல அப்படின்னு சார் மேலும் மேலும் ஒர்க் பண்ணும் கொடி சீக்கிரமாக ஒர்க் பண்ணுன்றது நான் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் அண்ட் எங்கள் செட்டில் ரொம்ப ரொம்ப சின்ன வயதில் இருக்கும் சிங்கப்பிள்ளி சார் அவருக்கு முதல்ல வணக்கத்தையும் மரியாதையும் நன்றியும் நான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா சேட்டைன்னா சேட்டை அவ்வளோ ஒரு சேட்டை வாய்ப்பே இல்லை சச் அ லவ்லி ஹியூமன் சார் தேங்க்யூ சோ மச் சார் ஐ லவ் யூ ஐ லவ் யூ சோ மச் அந்த அவ்வளோ ஓப்பனாக இருக்கிறனால தான் யார் வேணும் அவர்கிட்ட போய் பேசலாம் என்ன ஒரு சஜஷன் வேணா சொல்லலாம் நான் இப்போதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன் நான் ஏதாவது ஒன்று சொன்னால் அதை யோசிச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி டேச்சி சீப்போ அப்படிலாம் சொல்ல மாட்டார் ஹி வில் ஹி வில் கிவ் தட் ரெஸ்பெக்ட் அண்ட் சார் தேங்க்யூ ஐ லவ் யூ சார் அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அண்ட் சினிமோட்ராஃபர் கங்கா சார் ஏன்னா ஒரு நண்பன் அப்படின்னா அப்படி இருக்கணும் எவ்வளோ வருஷம் முன்னாடி அது டேரக்டர் சார் தான் சொல்லணும் ஸோ இருந்தாலும் கங்கா சார் தேங்க்யூ ஸோ மச் எவ்வளோ சூழ்நிலை சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும் டஃப் கண்டிஷன்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் அரவிந்தன் சார் சொன்ன மாதிரி அவரும் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு மென்டார் மாதிரி தேங்க் யூ சோ மச் சார் ஸோ பீங் இன் லைஃப் ஏன்னா ரைட்டராக இருக்கிற டைமில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரொம்ப நாள் ஆச்சு வந்து ஒரு ஸ்லாப்டிக் காமெடியை பண்ணுறதும் சார் சான்ஸே கிடையாது இஸ் அவரோட பிரெயின் வந்து ட்வெண்ட்டி ஃபோர் செவன் ஒர்க் பண்ணி என்ன சொன்னாலும் அதுக்கு ஒன்று வந்துகிட்டே இருக்கும் ஸோ அந்த மாதிரி மனிதர்களுக்கு கூட நான் பழகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் டைரக்டர் முத்துகுணே சார் டீம் தேங்க்யூ ஸோ மச் சார் யூ ஹவ் எலிவேட்டட் மேடம் இந்த ஸ்கூல்லாம் வந்து படிப்பாளி பசங்க ஓகே மற்ற இன்னும் ஒரு குரூம்பல் இருக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது நான் இது எப்படி பண்ண போறேன் எனக்கு ஒன்றுமே தெரியல ஆனா பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரி தான் எனக்கு டப்பிங் வராது என்ன பண்ணணும் தெரியல டப்பிங் ஒரே நாளில் முடிச்சுட்டாங்களா ஒரே நாளில் ஸோ தேங்க்யூ யூர் பீங்ஃபுல் கோட் இதுல அடிச்சிருக்கும் அனைத்து கேரக்டர்ஸ்க்கும் ஏன்னா இந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்டில் வந்து ஒவ்வொரு கேரக்டரும் தனித்துவமாக இருக்கிறதுக்கு வந்து இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் அதில் அத்தனை பேருமே நடித்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி ஸோ நீங்கள் இல்லைன்னா இது இட்ஸ் நாட் பாசிபிள் அட் ஆல் இந்த ப்ராஜெக்ட் முக்கியமாக நான் பண்ணதுக்கும் அஃப்கோர்ஸ் இவங்க எல்லாருமே ஒரு காரணம் பட் முக்கியமான ஒரு காரணம் வந்து ஐந்தாம் வயதம் பார்த்தீங்களே அதோடைய அசோசியேட் டைரக்டர் மை டார்லிங் ராஜேஷ் சார் இந்த படத்துடைய டைரக்டர் ராஜேஷ் சருக்கு முத முதல்ல நன்றி ஏன்னா சார் சொன்ன மாதிரி நாங்க ஒரு ட்ரிப் போயிருந்தோம் கும்பகோணம்க்கு ஐந்தாம் மீதம் முடிச்சதுக்கு அப்புறம் அப்போ நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கு போகும்போது நம்ம நினைப்போம் இல்லையா நெக்ஸ்ட் யார் என்ன பண்ணுவோம் ஒரு ஆர்டிஸ்ட்னா டேரக்டர் ஓகே இன்னொரு கோ டேரக்டரோ அசோசியேட்டோ லாஸ்ட் டேரக்டரோ சொல்லிட்டு கேட்போம் நெக்ஸ்ட் என்ன நீங்க பண்றீங்க யாரா நம்மளுக்கு கதை சொல்லுவாங்களா எப்போன்னு ஒரு ஆசை இருக்கும் அந்த மாதிரி இவர் ஏகப்பட்ட விஷயங்கள் எங்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு தருணம் வந்தது இவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பிச் பண்றதுக்கு அந்த பிச் பண்ணும்போது எப்பவுமே டேரக்டர்ஸ் கொஞ்சம் பயமா இருக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் சொல்லும் போது எங்கடா இவன் சான்ஸ் கேட்ட போறான் அப்படின்னு இருக்கும் சோ அந்த தயக்கம் எல்லாம் இல்லாம எப்பவுமே என்கிட்ட ஷேர் பண்ணுவாரு நான் சொன்னேன் ஒரு ஸ்கிரிப்ட் ஒண்ணா அதுல கொஞ்சம் வயசு அதிகம் அந்த ஆக்டருக்கு நான் என்கிட்ட சொல்றது கொஞ்சம் தயங்குன்னு பட் ஸ்டோரி சொல்ல சொல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சொன்னேன் சூப்பரா இருக்கு இது போய் பிச் பண்ணுங்க இதுல நீங்க ஐயோ நீங்க முதல்ல பண்ணுங்க நம்ம ஒர்க் பண்ற ஒரு டைம் வரும் அப்ப நம்ம கண்டிப்பா பண்ணலாம்

ஒரு ஹோல் ஹார்ட்டடாக தான் பண்ணுறது ஸோ இது ஒரு வெப் சீரிஸ் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் இது ஒரு ஃபிலிம் அப்படின்லாம் இல்லை எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்க்கு வந்து மேலும் மேலும் ப்ராஜெக்ட்ஸ் வரதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணோம் அட் சேம் டைம் நல்ல ரைட்டர்ஸ் நல்ல டீம் அமையணும் அந்த மாதிரி அமைஞ்சிக்கிட்டே வருது ஐ ஹோப் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு ஃபெதராக நான் பார்க்குறேன் சப்போர்ட் பண்ணிட்டே போங்க நானும் என் சைட்லேருந்து பெஸ்ட் கொடுத்துட்டே இருக்கேன் அதுக்கான ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பர்சன்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க் யூ சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்